அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ வரல, அதே மாதிரி எபிசோடும் வரலங்க. இன்னைக்கு ஹாட் ஸ்டாரில் போய் தேடி தேடி பார்த்தாலும் ப்ரொமோ வரல. மற்ற சீரியல் எல்லாமே வந்திருக்கு, மகாநதி மட்டும் வரல. என்னன்னு தெரியல. இன்றைக்கி எபிசோடும் டிலே ஆயிடுச்சு. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரில. ஃபுட்டேஜ் இல்லையா, இல்லை ஏதாவது டெக்னிக்கல் ப்ராப்ளமா என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. ஆனால் மகாநதி ப்ரொமோ வரல. இன்னைக்கு சரியான எபிசோடு இல்லையா? காவேரி எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க அந்த இதை பார்க்க வேண்டிய எபிசோடு. ஆனால் ப்ரொமோவும் வரல, சீரியலும் வரல. இப்போ லேட்டாக விடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. மகாநதி மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்குது. அதாவது மகாநதி வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு, எல்லோரும் பார்க்குறாங்க அப்படின்னு தெரியும். எதுக்கு இந்த மாதிரி டிலே பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரே ஒரு ஆர்வத்தோடு எல்லாருமே பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஏன் வரல? ஏதாவது டெக்னிக்கல் ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோணுது. இல்லையே, எல்லா சீரியலுக்குமே ஒரே மாதிரி தானே வச்சுருப்பாங்க, எதுக்கு இந்த சீரியல் மட்டும் தெரிய மாட்டேங்குது அப்படின்றது தான் பார்ப்போம் இல்லையா? இன்றைக்கும் வரல, சீரியலும் வரல, ப்ரொமோவும் வரல. சீரியல் எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நானும் போய் எல்லா சீரியலும் வருதான்னு சொல்லி அதையும் செக் பண்ணிட்டு வந்துட்டேன். எல்லா சீரியலும் வருது, மகாநதி மட்டும் வரல. பார்ப்போம், என்ன பண்ண முடியும், வரப்போ தான் பார்க்கணும் இல்லையா? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் மக்களே.